இந்த இந்த உலகத்தில் தைரியமான செயல்கள், ஒருத்தருக்கு தைரியத்தை தரக்கூடியது எது அப்படின்னா, நீங்கள் புத்தகமாக எழுதுறீங்க, உங்கள் கருத்தை புத்தகமாக எழுதுறீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சும்மா ஒரு புத்தகமாக புத்தகமாக தானே எழுதுறீங்க, அதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அதை விட அதிக தைரியங்கிறது என்னது அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோ போட்டு பேசுகிறது. உங்கள் கருத்தை வந்து மாதிரி வீடியோவில் பேசி சமூக வலைதள ஊடகங்களில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் பதிவேற்றுறீங்க. இது ஒரு தைரியம். இது கொஞ்சம் அதிகமான தைரியம். அதாவது புத்தகம் எழுதுறது ஒரு தைரியம் அப்படின்னா, அதை விட அதிகமான தைரியம் இந்த வீடியோ போடுறது. இதில் வந்து நம்ம முகம் காட்டுறோம். புத்தகம் எழுதும்போது நம்ம முகத்தை காட்டுறதில்ல. அதனால் புத்தகம் எழுதுகிறவங்க வெறும் எழுத்தாளர்களுக்கு இந்த மாதிரி வீடியோ மூலமாக அவங்க என்றைக்குமே கருத்தை தெரிவிக்க தெரிவித்தது கிடையாது அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு ஒரு கூச்ச சுபாவம் இருக்க தான் செய்யும். அதனால் இந்த மாதிரி கூச்சங்கிறது ஒரு பயம்தான். அந்த பயத்தை நம்ம போக்கணும். இது மாதிரி புத்தகம் கூட எழுதாமல் இருப்பாங்க, அப்போ அவங்களுக்கு இன்னும் அதிக பயம் இருக்கும். புத்தகம் கூட எழுத மாட்டாங்க, வீடியோ கூட போட மாட்டாங்க, மேடையிலையும் பேச மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு, கூச்சம் அதிகமாக இருக்கும். அப்போ புத்தகம் எழுதுறது கூட ஒரு கூச்சம் இல்லாத ஒரு தன்மை வரும், கூச்சம் விலகும். புத்தகம் எழுதுனா ஒரு குறைந்த அளவுக்கு ஒரு பயம் விலகும். அதை விட அடுத்து இந்த மாதிரி வீடியோ போடுறது, வீடியோவில் பேசி கருத்தை தெரிவிக்கிறது, வீடியோவில் உங்கள் முகத்தை காட்டுறது. இதை விட அதிகமான தைரியம் எதுனா மேடையில் போய் பேசுகிறது. மேடையில் வந்து முன்னாடி நூறு பேர் அல்லது ஆயிரம் பேர் கூட உட்காந்துருப்பாங்க, அவங்க முன்னாடி மைக்கை பிடிச்சி பேசுகிறது. இது இன்னும் அதிகமான தைரியத்தை தரும். கூச்சமே கூச்சத்தை முற்றிலும் போக்க வேண்டுமென்றால் இப்படி நீங்கள் படிப்படியாக வரணும். அதனால் இப்போ வீடியோவில் நான் பேசுகிறேன் அப்படின்னா இது எனக்கு ஒரு முழுமையான தைரியத்தை கொடுத்துறாது. இது ஒரு முழுமையான தைரியம், ஒரு ஐம்பது சதவீத தைரியம்தான். இது வந்து மேடையில் பேசணும். எனது கருத்துக்களை நான் மேடையில் பேசும் பொழுது நான் இன்னும் நூறு சதவீத தைரியத்தை நான் பெற்றவனாகிறேன். எனக்கு கூச்சங்கிறது கொஞ்சம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இது எல்லாருக்குமே பொருந்தும். உங்களுக்கும் வந்து உங்களுக்கும் இது பொருந்தும். எனக்கு தான், எனக்கு என்னையே நான் சொல்லிடுறேன், என்ன எனக்கு சொல்லிக்கிறேன்ல, உங்களுக்கும் தான். இப்போ உங்களுக்கும் கூச்சம் இருக்குது. நீங்கள் வந்து என்ன உங்கள் கருத்துக்களை நீங்கள் புத்தகமாக எழுதலை அல்லது வீடியோவில் உங்கள் முகம் காட்டி நீங்கள் எதுவும் வீடியோ போடலை அப்படின்னா உங்கள் கூச்சத்தை போக்குவதற்காக நீங்கள் அதை செய்யணும். அதுக்கப்புறம் மேடை, உங்களுக்கான மேடையை நீங்கள் தேடி போகணும். உங்களுக்கான மேடை அல்லது அவங்களே வருவாங்க, உங்களை கூப்பிடுவாங்க, அல்லது நீங்களே உங்கள் ஒரு மேடையை உருவாக்கணும். இப்படி உங்கள் உங்களுக்கான கூச்சத்தை நீங்கள் போக்க வேண்டும். இதை போக்காமல் உங்கள் முகத்தை வீடியோவில் காட்டாமல் அல்லது மேடை ஏறுவதற்கு தயங்கினீர்கள் என்றால் உங்களோடு அந்த கூச்சமும் உங்களோடு உயிரோடு இருக்கும். அந்த கூச்சம் உங்களை வந்து ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வீரம் வீரத்தை குறைக்கும். உங்களுடைய வீரத்தை அது குறைத்து கொண்டே இருக்கும். அது தைரியம் ஆகாது. தைரியம் தைரியத்தை உணரணும், வீரத்தை உணரணும், ஒரு துணிச்சலை உணரணுன்னா உங்கள் முகத்தை சமூக வலைதள ஊடகங்களை வீடியோவில் காட்டுங்க, மேடையில் பேசணும். அப்போ தான் அந்த கூச்சம் விலகும். அது அல்லாமல் கூச்சம் வந்து போகிறது வாய்ப்பில்லை.